Hi all.
Hi.
Okay, so இது வந்து டக்குன்னு எடுக்கிற ஒரு வீடியோ தான்.
ம்.
ஆம், எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய இப்போ ரொம்ப பிரபலமா எல்லார்கிட்டயும் பேசப்பட்டுட்டு இருக்கிற என்ன issue Ishwa?
Street stray dogs issue.
Stray dog street dogs பத்தின Issues தான்.
Stray dogs.
ஸோ எல்லா டாக்ஸையும் பிடிச்சி இதுல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெல்டர்ல அடைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் வந்திருக்கு.
ம்.
அதுக்கு எகெயின்ஸ்டா ஒரு சில பேர் இருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாவும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி நான் நிறைய சப்போர்ட்டிவா இது கரெக்ட் தான் அப்படின்னு பேசுறவங்களையும் நான் பார்த்திருக்கேன்.
ம். ம்.
ஓகே, கரெக்ட் தான். ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சப்போர்ட்டிவா என்ன விஷயம், குழந்தைங்களை கடிக்குது நாய், வயசான
தயவு செஞ்சு நாய் கிட்ட போகாதீங்க. நீங்க நாய் ஃபேஸ் கிட்ட போக கூடாது. அது கட்டி பிடிச்சிட்டீங்கன்னா உங்களை கடிச்சிரும். ஓ, அதான் ஆ அதான் போக கூடாதுன்னு சொல்றேன்.
சோ இஷ்வா என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இஷாவுக்கும் அனிமல் லவர் தான். இஷா வந்து டாக்னா அவனுக்கு பிடிக்கும்.
ம். ஆ.
ஆனா அவனுக்கு நான் என்ன சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, டாக் is dog, அது ஒரு அனிமல்.
ம். ம்.
நீ என்னதான் அதை பெட் பண்ணாலும் அது அதோட ஃபேஸ் கிட்ட ஃபேஸ் நீ போக கூடாது, அதை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை நீ அதுகிட்ட ஏதாவது நீ
ஆ. ஆ. ம். நீங்களும் அப்படி பண்ணக்கூடாது. நீங்க கிட்ட போனீங்கன்னா நீங்க ஓடக்கூடாது. நீங்க ஓடுனீங்கன்னா கடிச்சிரும்.
ஆ
நம்ம நீங்க நடந்துட்டே இருங்க ஸ்லோலியா, அப்போ கடிக்காது.
ஓகே. சோ வந்து டாக் வந்து இதெல்லாம் மீறியும் டாக்ஸ் சும்மா போற பிள்ளைங்களை கடிக்குது.
ம்.
நம்ம பார்த்திருக்கோம், சும்மா நடந்து போற பசங்களையும் கடிக்குது. அதுக்கு வெறி பிடிச்சிருந்தது அப்படின்னா அது கடிக்கதான் செய்யும். அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
தயவு செஞ்சு பசங்களை நல்லா பாத்துக்கோங்க. நீங்க ஏதாவது டாக்ஸ் வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க.
ஓகே, இதுல வந்து பர்சனலா நான் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தப்போ குழந்தைங்களை கடிக்கிறப்போ மேக்சிமம் தனியா போற குழந்தைங்களை கடிக்குதுங்க.
ம்.
பேரண்ட்ஸ் என்ன பண்றீங்க, எப்படி பாத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பெரிய பொண்ணுங்களையும் கடிக்கிறாங்க.
ம்.
ஆஹ் கடிக்கிறது இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, கடிக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக நம்ம எல்லா டாக்ஸையும் கொண்டு போய் ஷெல்டர்ல போடுறதுன்றது எந்த அளவுக்கு கரெக்டான ஒரு டிசிஷன் எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க எல்லா டாக்ஸையும் ஷெல்டர்ல போட்டீங்க அப்படின்னா அது இன்னுமே நம்மளுக்கு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, டாக்ஸ் எல்லாமே அதை அங்க சர்வே பண்ண முடியாது. இப்ப ஒருத்தவங்க தப்பு பண்றாங்கன்றதுக்காக எல்லாரையும் எல்லாரையும் பிடிச்சி ஜெயில போடுற மாதிரி தான் இது. வேற எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதே மாதிரி ஆஹ் ஒரு சில பேர் சொல்றாங்க இல்லையா, டாக்ஸ்னால நிறைய நன்மைகள் இருக்குன்றது, அதுவும் உண்மைதான்.
ம். ம்.
ஆஹ் நான் பார்த்த வரைக்கும் இப்ப டாக்ஸ் இருக்கறனால நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் save the dogs.
Save the dogs in India.
அந்த Tax வந்து நிறைய விஷயங்கள் நம்மள ப்ரொடெக்ட் பண்ணுது. நிறைய இடத்துல அது இருக்கு. இப்ப நீங்க டாக்ஸை ஃபுல்லா புடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து மங்கி வரும். உண்மைதான், மங்கி எல்லாம் நீங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது. எங்கேயாவது நீங்க டூரிஸ்ட் பிளேஸ்ல போயிட்டு ஒரு மங்கி கிட்ட இருந்து உங்களை காப்பாத்த ட்ரை பண்ணிருக்கீங்களா? ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
டாகை விட மங்கீஸ் வந்து they ஆர் என்ன சொல்றது, அவங்களுக்கு பயமே இருக்காது மங்கீஸ்க்கு.
ம். ம்.
மங்கீஸ் கிட்ட எல்லாம் நீங்க வந்து இப்ப ஏன் டாக்னா துரத்துனா ஓடிடும், மங்கி எல்லாம் போகாது.
நீங்க ஹேண்ட் ஷேக் கூடாது. ஹேண்ட் ஷேக் கொடுத்தால ஆ அது கிடைச்சிரும்.
சோ அடுத்து மங்கீஸ் வரும், நம்மளுக்கு வீட்டுக்கு பாம்புகள் வரும், நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சோ எல்லா உயிரினமும் உயிரினமும் வாழ்றதுக்கு தான் இந்த உலகம். அப்படி இருக்கும்போது ஒரு இதை மட்டும் நம்ம புடிச்சு அடிச்சு வச்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிறது தப்புதான்.
ஆ ஆமா, எக்ஸாக்ட்லி.
அதுக்காக கடிக்கிற விஷய கடிக்கிற விஷயத்த வந்து அதுல நம்ம என்ன பண்றதுன்னா அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுக்கலாம்.
ம்
சோ நிறைய நம்மளுக்கே தெரியும், நம்ம தெருவுல இப்ப நாங்களே வந்து எங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி எங்க தெருவுல ஒரு நாய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா எனக்கு தெரிஞ்சுது. சோ அது ஏதோ அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் நினைச்சேன். இமீடியட்டா நான் வந்து ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி அவங்கள வர வச்சு இமீடியட்டா அந்த நாயை நான் வந்து அவங்க டாக் கேச்சஸ் வந்து புடிச்சிட்டு போனாங்க.
சாப்பாடு போடுங்க.
வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் திருப்பி எனக்கு கால் பண்ணி அந்த நாய் நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த நாய் நல்லா இருக்கு, ஆல்மோஸ்ட் ஒரு three to four years. So நீங்களும் அதுக்கு மெனக்கிடுங்க. இப்ப எப்படி வந்து கெட்ட விஷயம் பண்றவங்களை நம்ம திருத்துறதுக்கு மெனக்கிடுறோமோ அந்த மாதிரி நாய்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா, இதெல்லாம் நான் ஏன் பாத்துட்டு இருக்கணும், இதெல்லாம் எனக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னா, ரோட்ல போற ஒரு ஆஹ் தெருவுல நடந்துட்டு இருக்கு நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு நாலு வயசு பிள்ளை பதினாறு வயசு பொண்ணை வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒரு கெட்டவன் வந்து தூக்கிட்டு போய் என்ன பண்றானோ அப்ப நம்மளால என்ன பண்ண முடியும்?
ம் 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 தயவு செஞ்சு இப்படிலாம் விட்டாதீங்க. ம்
அதுக்காக அந்த தெருவுல இருக்கிற அத்தனை அத்தனை பாய்ஸையும் நம்ம தூக்கிட்டு போய் ஜெயில வைக்க முடியுமா? அதே கதை தான் இதுவும். எங்கேயோ நூத்துல எங்கேயோ ஏதோ எங்கேயோ நூத்துல ஒரு நாய் பண்ற தப்புக்காக இருக்கிற லட்சக்கணக்கான நாய்களை நம்ம கொடுமைப்படுத்துறதுங்கிறது இது ஒரு பெரிய பாவமா வந்து சேருங்க.
பாய்ஸ வைக்க முடியும், திருடனை வைக்க முடியும். ம் தயவு செஞ்சு போ பசங்களை விட்டுறாதீங்க.
கண்டிப்பா நான் சொல்றேன், it's very
ஆனா இ- நாய் கட்
பைபிள் படி நாங்க பிலீவ் பண்றபடி மனுஷங்களை கடைசியா எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக தான் கடவுள் படைச்சாரு.
ஃபர்ஸ்ட் பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸ் படிச்சாரு. Plants and trees first, plants and trees தானே.
first பூமி, அப்புறம் மவுண்டெயின்ஸ், அதுக்கப்புறம் பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸ், அப்புறம் அனிமல்ஸ், அதுக்கப்புறம் தான் ஹியூமன்ஸ்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அனிமல்ஸ், அதுக்கப்புறம் ஹியூமன்ஸ்.
சோ ஃபைனலா ஹியூமன்ஸை படைச்சதே வந்து அவங்கள எல்லாம் நம்ம பாத்துக்கணும், அவங்கள எல்லாம் நம்ம save பண்ணணும்ன்றதுக்காக தான்.
அப்போ சோலார் ஆ ம் அப்போ சோலார் சிஸ்டமையும் கிரியேட் பண்ணாரே ஜீசஸ் காட்.
நாமளே அதை ஒரு அழிக்கிற ஒரு ஆஹ் இதாயிடக்கூடாது. உம் சோ அந்த மாதிரி நம்ம வந்துடக்கூடாது.
ம்
சோ எங்களோட ஒப்பீனியன் இதுதான். ஒரு ஒரு நாய் பண்ற தப்புக்காக அந்த நாய்க்கும் அந்த தண்டனை கொடுக்க கூடாது. அதுல வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, அந்த மத்த கண்ட்ரீஸ்ல என்ன பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் ஃபார்மேட்டை நம்ம ஃபாலோ பண்ணி ஏதாவது பண்ணலாமே.
ம்
சோ எல்லா டாக்ஸையும்,
மித்த வெளிநாட்டுல இந்தியா மாதிரி பண்ணுவாங்களா?
ஏன்னா stray dog street டாக்ஸ்லாம் ரொம்ப லவபிளா இருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்றதுக்காக நம்ம எல்லா இடத்தையுமே எதுவுமே பண்ண முடியாதுங்க.
ம் ம்
நாங்க இதுக்கு முன்னாடி இருந்த வீட்லயுமே எங்களுக்கு நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருந்தாங்க. எல் இப்ப நாங்க அங்க போனா கூட எங்க காரும் எங்க வண்டியும் பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
ம்
சோ ரொம்ப கைண்ட் அண்ட் லவ்பிளா இருக்க டாக்ஸ் மத்தியில எங்கேயோ அதான் மனுஷ தன்மை இருக்காங்கங்க. இல்ல நாங்க எங்க சொல்றோம், எத்தனை பெண் எல்டாஸ கொடுமைப்படுத்துறவங்க இருக்காங்க, எத்தனை பெண்களை கொடுமைப்படுத்துறவங்க இருக்காங்க, எத்தனை தப்பு பண்றவங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆ இ- எந்த அனிமல்ஸையும் இது வரைக்கும் ஹர்ட் பண்ணதே இல்லை.
அவங்களெல்லாம் விட்டுட்டு வாயில்லா அந்த ஜீவன்களை நீங்க பண்றதுங்கிறது ஒரு பெரிய பாவம்.
ம்.
அது நடந்தனால உலகம் அழிய போகுது, இது நடக்கிறனால உலகம் அழிய போகுதுன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்றதுனால கண்டிப்பா கண்டிப்பா இது வந்து ஒரு பாவத்தை தான் நம்மளுடைய இதுக்கு கொண்டு வரும்.
உலகம் அழிய போறா ஏன்? ம்.
சோ அது எங்களுக்கு வ- நாங்க அதுக்கு சப்போர்ட்டிவா இல்ல. ஸ்ட்ரீட் அண்ட் stray dogs ஷெல்டர்ல வைக்கிறதுக்கு எங்களுக்குமே நாங்க ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சிருக்கோம்.
ம்.
சோ இஷ்வாக் ஒரு ரெண்டு மூணு நாளா இதை பத்தி டிவில பார்த்து பேசிக்கிட்டே இருக்கான்.
ம்.
அவனுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அவன் வந்து ஷெல்டர்ல எல்லாம் அடைச்சிட்டாங்கன்னா அதை நான் எப்படி ரெஸ்கியூ பண்ணுவேன்?
தயவு செஞ்சு இந்த அனிமல்ஸ் கிட்ட பேட் வேர்ட் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஆமா, சோ ஷெல்டர்ல ரெஸ்கியூ பண்றது.
மரட்டையே வெட்டாதீங்க, எனக்கு பிடிக்காது.
சோ பசங்களுக்கு நம்ம நிறைய விஷயம் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பசங்களுக்கு அவ்வளவு சொல்லி கொடுத்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அந்த டைம்ல இப்படி எல்லாம் நியூஸ் வரும்போது அவன் கேக்குறான், நீ என்கிட்ட சொல்ற save எர்த், பிளான்ட் பண்ணு, அனிமல்ஸ பாத்துக்கோ, save the earth அப்படின்லாம் சொல்லி கொடுக்குற, இதெல்லாம் என்ன, ஏன் இப்ப ஏன் இப்படி பண்றாங்க, கவர்மெண்ட் ஏன் இப்படி பண்றாங்கன்னு அவன் என்ன கேக்குறான். நான் அவன் கிட்ட சொல்லிருக்கேன், கவர்மெண்ட்
தயவு செஞ்சு கவர்மெண்ட் சொன்னது பேச்சு கேட்காதீங்க.
அப்படி சொல்லக்கூடாது ஈஸ்வர்.
இல்ல அவங்க தான் இல்ல சொன்னது பேச்சு கேட்கலாம். ஹலோ, அதாவது நீங்க ஏன் கவர்மெண்ட் பேச்சு?
கவர்மெண்ட் சொல்றத நம்ம கேட்டுதான் ஆகணும். ஆஸ் அ சிட்டிசன் கவர்மெண்ட் தான் நம்மள ரூல் பண்றாங்க. அவங்க சொல்றதை நம்ம ஒபீடியன்ட் பண்ணிதான் ஆகணும். உனக்கு இப்போ ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நீ அதுக்கு எகெயின்ஸ்டா சொல்லலாம், இது எனக்கு பிடிக்கல நீ சொல்லலாம்.
ஹலோ,
பட் அதை கேட்க கூடாதுன்னு நீ சொல்ல முடியாது.
ஐயோ கவர்மெண்ட்.
கவர்மெண்ட்க்கு நீ புரிய வைக்கணும், இது த- நாங்கெல்லாம் இதுக்கு எகெயின்ஸ்டா இருக்கோம், எங்களுக்கெல்லாம் இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீ சொல்லணும்.
ம்.
அதான் அதை நான் அவன் கிட்ட சொல்லியிருக்கேன், கவர்மெண்ட் சொல்றதை நம்ம கேட்கணும், நம்ம எல்லாம் கவர்மெண்ட் கீழ இருக்கோம் அப்படின்னா.
ம்.
அவன் இன்னைக்கு ரெண்டு நாளா என்கிட்ட என்ன கேக்குறான், கவர்மெண்ட் சொல்றதை நம்ம எது கேட்கணும், கவர்மெண்ட் சொல்றதை நம்ம கேட்க வேணாம் அப்படின்னு. அவனுக்கு இதுல நிறைய இஷ்யூஸ் வருது. குழந்தைங்களை நம்ம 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 எல்லாம் பேசுறோம்ல, நம்ம எல்லாம் இப்ப பேசுறோம்ல, அதை வச்சு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
அவங்கள எப்படி புரிய வைக்கிறது? ட்ரை பண்ணுமே. ம். ம்.
எத்தனை பேர் இதுக்காக போராடுறாங்க. நிறைய பேர் நம்ம நேத்தெல்லாம் பார்த்தோம்ல, நிறைய பேர் ஸ்ட்ரீட்ல போயிட்டு save the street dog, save the street dog சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
யாரு?
ஆஹ் நம்ம டிவில பார்த்தோமே.
ஆ.
ஆஹ் அந்த மாதிரி அனிமல் லவ்வர்ஸ் இருக்காங்க, அனிமல் ஆக்டிவிட்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
சோ அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, சரியா?
ம்.
நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
சோ எங்க பிரச்சனை இருக்கோ அந்த டாக்ஸை மட்டும் பிடிங்க, அதை மட்டும் நீங்க செக்யூர் பண்ணுங்க.
ம்.
எல்லா டாக்ஸையும் பிடிக்க வேண்டாம். ஆஹ் நிறைய
அத மட்டும் பிடிக்காதீங்க, அத விட்டுருங்க.
அதான் அதை மட்டும் ஷெல்டர்ல வச்சு அவங்க பாத்துக்கலாம்ல. ஒரு டாக் உடம்பு சரியில்லாம இருக்கிற டாக்ஸ் தான் கடிக்கும்.
எது?
அப்ப அந்த டாக்ஸ் எடுத்துட்டு போய் ஷெல்டர்ல வச்சு பாத்துக்கலாம்ல.
ஆனா ஹாஸ்பிட்டல், வெட்டினரி ஆ ஓகே.
ஷெல்டர்ல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஓகேவா? அவன் வந்து ஷெல்டர்னோட அவன் ஜெயில் மாதிரி நினைச்சுக்கிறான்.
ம்.
ஆக்சுவலா அதாங்க உண்மை. எல்லா ஒரு பத்து டாக் இருக்கிற இடத்துல இன்னைக்கு ஒரு நாற்பது டாக் வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப, நான் ப்ளூ கிராஸ் இதுல எல்லாம் போய் பார்த்திருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் அது பாக்குறதுக்கே.
ம்.
சோ அது வேண்டாமே, அந்த பாவங்களை நம்ம ஏன் பண்ணணும், தயவு செஞ்சு அந்த பாவத்தை நம்ம பண்ண வேணாம் அப்படின்றதான் என்னோட இது.
ம்.
இதுலதான் பாவங்கள் வரும்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் உருவ கடவுள் நம்மள உருவா உருவாக்குனதே ஒரு லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ல எல்லாம் நம்மளுக்கு முன்னாடி உருவான ஒரு விஷயம் தான் மிருகங்கள் எல்லாம்.
Save the dog.
சோ அதை நம்ம துன்புறுத்தக்கூடாது, எந்த காரணத்தினாலும் துன்புறுத்த துன்புறுத்துறதுங்கிறதே ஒரு பாவ செயல் தான்.
ம்.
அதனால அதை செய்ய வேணாம் அப்படின்றது எங்க thought.
ம்.
So we support to save street dogs and stray dogs.
Animal. Animals and dogs and animals.
Bye.
Bye.